அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போ வினை உருவாகிறதுக்கு என்ன ரீசன், வினைனா என்ன அப்படின்னு சொல்லி இரண்டாவது சூத்திரம் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முதல்ல இது எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சிக்க முற்படும் போது நம்மை பற்றிய சில விஷயங்களையும் நாம் தெரிஞ்சிக்க முற்படணும். நம்மை பற்றிய விஷயங்களையும் நாம் தெரிஞ்சிக்க முற்படணும். ஏன்னா வினைன்றது நம்மையோ தீமையோ அவரவர் செய்யறதை பொறுத்தது. அப்போ இதில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, சைவ தத்துவங்கள் ஒரு 36 தத்துவங்கள் இருக்குது, அது என்னன்னு நம்ம இதில் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த சூத்திரத்துக்கு அது தேவைப்படும் அப்படின்னு. என்ன அது சைவ தத்துவங்கள் 36 அப்படின்னா, ஆன்ம தத்துவங்கள் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5, மொத்தம் 36 தத்துவங்கள். ஆன்ம தத்துவம் 24. ஆன்ம தத்துவம் 24 அப்படின்னா நாம தான் அது, நாம தான் ஆன்மா, நாம தான் ஆன்மான்னு சொல்கிறோம். நம்மை பற்றிய தத்துவங்கள் 24 தத்துவங்கள். வித்யா தத்துவம் அப்படின்றது வந்து நம்மை கடந்த ஒரு நிலை. என்ன அப்படின்னா, அது நம்மை கடந்து இருக்கக்கூடிய அந்த தத்துவ நிலைகளை வித்யா தத்துவம்ன்றார். சிவ தத்துவம் அப்படின்றது வந்து இறைவனுடைய தத்துவங்கள், அது 5 தத்துவங்கள். ஆக மொத்தம் 36 தத்துவங்கள். நம்மை பற்றிய தத்துவங்கள்னு சொல்லக்கூடிய இந்த ஆன்ம தத்துவம் 24ல என்னென்ன அடங்கியிருக்கு அப்படின்னா, பஞ்சபூதங்கள் 5, ஐம்புலன்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, அந்தகரணங்கள் 4. இப்போ இதெல்லாம் என்ன ஏது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றான விளக்கத்தை அப்படியே ஒவ்வொரு சூத்திரம் படிக்கும்போதும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், படிச்சுக்கிட்டே போகிறோம். மேலோட்டமாக இதுதான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய தத்துவங்கள். அடுத்தது வித்யா தத்துவம் அப்படின்றது. வித்யா தத்துவம் அப்படின்ற அந்த 7 தத்துவங்கள் என்ன அப்படின்னா, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை. இப்போ இந்த தத்துவத்தை படித்தா என்னங்க தெரியும் அப்படின்னா, காலம்ன்ற ஒரு தத்துவத்தை நாம் தெரிஞ்சிக்க முற்படுகிறோம்ன்றனா, முற்காலம் என்ன, இக்காலம் என்ன, எதிர்காலம் எதிர்காலம் என்னன்ற வரைக்கும் நமக்கு அது புரியும். இந்த நியதி அப்படின்றதுலாம் இந்த உடலுக்குள் இது செய்யக்கூடிய விஷயங்கள், அதோட நியதிகள் என்ன, நம்ம நியதி வாரியாக செய்யக்கூடிய விஷயங்கள் என்னன்றதெல்லாம் இப்படி அடுத்தடுத்த விஷயங்களில் நாம் இதை, ஏன்னா ஒரு முறையை சொல்வதற்கு பேர் தத்துவங்கள்னு சொல்லுவாங்க. இதை கூட இது இதனால் ஆகப்பட்டது, இதனால் உருவாகப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறைக்கு உட்பட்டது தத்துவ முறை. சிவ தத்துவங்கள் 5 என்ன அப்படின்னா, சித்த வித்தை, ஈச்சுரம், சதாக்கியம், சக்தி, சிவம். நம்மை பற்றி கூறுவது, ஆன்மாவை பற்றி கூறுவது, நம்மை பற்றி கூறுவது ஆன்ம தத்துவங்கள். சிவனை பற்றி, அதாவது ஈசனை பற்றி, கடவுளை பற்றி கூறுவது சிவ தத்துவங்கள். இப்போ இந்த 36 தத்துவங்கள் அப்படின்னு இருக்கிறது சூட்சும தத்துவங்கள் 36. இந்த 36 தத்துவங்களில் உள்ள இந்த தாத்பரிகமாக உள்ள மறைந்திருக்கக்கூடிய மொத்த தத்துவங்களின் எண்ணிக்கை மொத்தம் 96. அனைத்தும் இந்த பிரபஞ்ச ரகசியம், இறைவனின் ரகசியம், ஆன்ம ரகசியம், மாயை ரகசியம், இதெல்லாமே சேர்ந்து 96 தத்துவங்களாக இந்த உடலிலும் உயிரிலும் பிரபஞ்சத்திலும் வீற்றிருக்கின்றன அப்படின்னு சொல்ல வராங்க. மொத்தம் ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5ன்னு சேர்த்து 36 தத்துவத்துக்குள்ள தாத்பரிகமாக மறைந்திருக்கக்கூடிய மொத்த தத்துவங்கள் 96. உடல் அப்படின்னு வச்சுன்னா, இந்த ஆன்மா, இந்த ஆன்மாவுடைய உடல் அப்படின்னு வச்சோம்னா, இந்த உடலுடைய வாசல்கள் 9, தாதுக்கள் 7, மண்டலங்கள் 3, இனங்கள் 3, மலங்கள் 3, வியாதிகள் 3, விகாரங்கள் 8, சூத்திரங்கள் 6, வாயுக்கள் 10, நாடிக்கள் 10, அவத்தைகள் 5, உடம்புகள் 5. இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 96 தத்துவங்கள் ஆகுது. இந்த 24 தத்துவத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தத்துவத்தெல்லாம் சேர்த்து ஆன்ம தத்துவம் 24ன்னு மேலேயே சொல்லிட்டேன். அந்த 24ஓட உடல் உள்ள வாசல்கள் ஒரு 9, இதெல்லாம் கூட்டிக்கிட்டே வந்தோம்னா மொத்தம் 96 தத்துவம் ஒன்று. மலங்கள் 3 அப்படின்னா என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணவம், கண்மம், மாயை. நாடிகள் 10 அப்படின்னா தசநாடிகள் இருக்குது, அது 10 இருக்குது.
இந்த 96 தத்துவங்களை புரிந்து கொண்டு நாம் உணர்ந்து கொண்டு இதன் முறைகளை அறிந்து கொண்டோமானால் அது ஒரு மிகப்பெரிய ஞானம் கிடைக்கும்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. அந்த ஞானத்துக்கு பேர் ஆன்ம ஞானம். ஆன்ம தரிசனமே கிடைக்கக்கூடிய அளவுக்கு இது வந்து நம்மை மேலே கொண்டு போகும். நாம் வேறு, அந்த ஆன்மா வேறு, மலம் வேறு, இதோட தொடக்கம் வேறு என்பதெல்லாம் தெரிஞ்சிக்கிறது தான் ஞானம். அந்த ஞானம் ஈஸியாக கிடைக்கும். மொத்தம் வந்து இந்த எதனாலன்னா ஆயக்கலைகள் 64ம் நாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்னா, இதில் 63 நாயன்மார்களை பற்றிய விளக்கம் தான் கலைகள் அப்படின்னு சைவ சாஸ்திரம் சொல்லும். ஒன்று வந்து கடவுளை பற்றது, மொத்தம் 64ம் தெரிஞ்சிருக்கணும் நமக்கு அப்படின்னு. இதில் இந்த 36 தத்துவத்தை எடுத்து அதை வந்து 60 தத்துவமாக முதல்ல வந்து பிரித்து வச்சுக்கோங்க. முதல்ல அதில் அந்த கரணங்கள் 4 சேர்த்து 64 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தத்துவ முறைகளில் 64 பிரித்து காட்டுறது, ஆயக்கலைகளுக்கு 64 பிரித்து காட்டுறதும் இதுதான். 63, 64. இந்த தத்துவ முறைகள் இந்த 63 நாயன்மார்கள் ப்ளஸ் தட்சிணாமூர்த்தி அவதாரம் கடவுளை பற்றி அப்படின்னு வச்சுட்டுனா 64 தத்துவம். இந்த தத்துவ முறைகள் என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த உடல், உயிர், இந்த மாயை அப்படின்றத பற்றி அடுத்தடுத்து விளக்கும். இதுதான் நம்ம தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு இதில் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.